இன்று நாங்கள் இந்த ஊடக மாநாட்டை கூட்டுவதற்கான நோக்கம், உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் பெருமளவான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றார்கள். எனவே இந்த வைத்தியர்களை இந்த நாட்டில் தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் பல கோரிக்கைகள் அடங்கிய முன்மொழிவு அரசாங்கத்துக்கு கடந்த வரவு செலவு திட்டத்தின் போது வழங்கப்பட்டது. எனவே அதில் ஒரு கோரிக்கையாக இருந்த, அதாவது வைத்தியர்களுக்காக வழங்கப்பட வேண்டிய இருக்கின்ற இன்னும் வழங்கப்படாமல் இருக்கின்ற 22/99 என்று சொல்லப்படக்கூடிய அந்த சுற்று நிரூபத்தின் அடிப்படையிலான போக்குவரத்து தொடர்பான விடயங்கள் வைத்தியர்களுக்கு வழங்கப்படாமல் இருக்கின்றது. எனவே அது தொடர்பாக இன்றைய ஊடக மாநாட்டை தெளிவுபடுத்துவதற்காக நாங்கள் இந்த ஊடக மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். இந்த நாடு பொருளாதார ரீதியாக அதே போன்று மற்றும் இன்னொரு கோவிட் தொற்று காலங்களின் போதெல்லாம் பல சிக்கல்களுக்கு உள்ளாகி இருந்த நேரத்திலும் கூட இந்த நாட்டின் சுகாதாரத்துறை கீழே சரிந்து விடாமல் இருப்பதற்காக இந்த நாட்டில் காணப்படுகின்ற விசேட வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் உள்ளடங்கலான அனைத்து சுகாதார தரப்பும் பாரிய சேவைகளை வழங்கி இந்த நாட்டு மக்களுக்கு இலவச சுகாதார சேவை கிடைக்கப்பெற வேண்டும் என்பது தொடர்பாக மிகவும் உறுதியாக இருந்தது. இதன் காரணமாகத்தான் இந்த நாட்டில் தொடர்ச்சியாக இந்த இலவச சுகாதார சேவையை மேற்கொள்ளக்கூடியதான சந்தர்ப்பங்கள் கிடைத்தது. என்றாலும் கூட இந்த சுகாதார சேவையானது, இலவச சுகாதார சேவை ஒரு நாடு தழுவிய சேவையாகத்தான் கருதப்படுகின்றது. எனவே இந்த கொழும்பில் காணப்படுகின்ற ஒரு நோயாளிக்கும் அதே போன்று வடக்கில் யாழ்ப்பாணத்திலாக இருக்கலாம், அல்லது தெற்கிலாக இருக்கலாம், கிழக்கிலாக இருக்கலாம், அல்லது மேற்காக இருக்கலாம், மத்திய பிரதேசமாக இருக்கலாம், இவை அனைத்து பிரதேசத்திலும் காணப்படுகின்ற நோயாளிகளுக்கு ஒரே விதமான சேவை, ஒரே விதமான மருந்துகள் இந்த வைத்தியர்களினால் வழங்கப்பட வேண்டும் என்கின்றது ஒரு இந்த நாடு தழுவிய சேவையின் ஒரு கட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வைத்தியர்கள், உதாரணமாக இன்டர்ன்ஷிப்பை முடித்துவிட்ட வைத்தியர்கள், போஸ்ட் இன்டர்ன் அப்பாயின்மெண்ட்டுக்காக போகின்ற வைத்தியர்களாக இருக்கலாம், விசேட வைத்திய நிபுணர்களாக இருக்கலாம், கொழும்பில் வீடு வாசல்களை வைத்திருந்த நபர்கள், தெற்கில் இருக்கின்றவர்கள் வடக்கில் டெல்பில் போய் வேலை செய்கின்றார்கள், வடக்கில் இருக்கின்றவர்கள் தெற்கில் போய் வேலை செய்கின்றார்கள். சில நேரங்களில் எந்த விதமான போக்குவரத்து வசதிகளும் இல்லாத இடங்களிலும் கூட அவர்கள் சென்று இந்த நாட்டு மக்களுக்கான உயரிய சேவைகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான பொருளாதார சிக்கல்கள் நிலவி கொண்டிருந்த காலகட்டத்திலும் கூட இவர்கள் எந்த விதமான இவ்வாறான தூர இடங்களுக்கு செல்வதற்காக வேண்டி எந்த விதமான போக்குவரத்து தொடர்பான எந்த விதமான சலுகைகளும் இந்த வைத்தியர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. எனவே இந்த வைத்தியர்கள் வைத்தியர்களாக இருக்கலாம், விசேட வைத்திய நிபுணர்களாக இருக்கலாம், வெளிநாடு போய் கற்கைகளை பூர்த்தி செய்து வந்த புதிய விசேட வைத்திய நிபுணர்களாக இருக்கலாம், அவர்களுடைய ஆரம்ப நியமனங்கள் தூர இடங்களில் காணப்படுகின்ற இவ்வாறான வைத்தியசாலைகளுக்கு தான் வழங்கப்படுகின்றது. எனவே சில வைத்தியர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு ஒரே நேரத்தில் 3 மாவட்டங்களில் காணப்படுகின்ற வைத்தியசாலைகளில் சேவை புரிவதற்கான நியமனங்கள் வழங்கப்பட்டிருந்தது. கடந்த காலங்களில் நாங்கள் அவதானித்தோம், ஒரு இதய நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணருக்கு வவுனியா வைத்தியசாலையில் நியமனம் காணப்படுகின்றது. அதே போன்று மன்னார் வைத்தியசாலையில், கிளிநொச்சி வைத்தியசாலையில் என்று 3 மாவட்டங்களிலும் உள்ள 3 மாவட்ட வைத்தியசாலைகளில் தொழில் பார்ப்பதற்கான நியமனம் தான் வழங்கப்பட்டிருந்தது. எனவே அவர் ஒரு வாரத்தினுள் கொழும்பிலிருந்து போய் வவுனியாவில் கடமை புரிந்து, பின்னர் மன்னாரில் கடமை புரிந்து, பின்னர் கிளிநொச்சிக்கும் சென்று வர வேண்டும். எனவே இவ்வாறு அவர் ஒவ்வொரு நாளும் பல கிலோமீட்டர்கள், பல மணி நேரத்தை செலவழித்து, பல கிலோமீட்டர்கள் செலவழித்து இந்த வைத்தியசாலைகளில் கடமை புரிவதற்காக செல்ல வேண்டியிருக்கின்ற சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவே இவர் இவ்வாறு செல்வதற்காக வேண்டி எந்த விதமான விசேட கொடுப்பனவுகள் இந்த அரசாங்கத்தினால் இந்த வைத்தியர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. போக்குவரத்து தொடர்பான எந்த கொடுப்பனவும் இவ்வாறு தங்களுடைய சேவைகளை வழங்குவதற்காக பல சிரமங்களுக்கு மத்தியில் செல்கின்ற வைத்தியர்களுக்கு எந்த விதமான இந்த கொடுப்பனவுகளும் வழங்கப்படுவதில்லை. என்றாலும் கூட எங்களுடைய இந்த விசேட வைத்திய நிபுணர்களுக்கு சமாந்தர நிலையில் காணப்படுகின்ற மற்றைய துறையில் காணப்படுகின்ற அரசு அதிகாரிகள் காணப்படுகின்றார்கள். அவர்கள் அலுவலக வேலையை பூர்த்தி செய்கின்ற இந்த அதிகாரிகளுக்கும் கூட போக்குவரத்துக்கு வாகனம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது ஒரு டிரைவர் காணப்படுகின்றார். அதே போன்று எரிபொருள் கொடுப்பனவுகளும் கூட வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே ஒரு கூட்டத்திற்கு நாடு பூராகவும் சென்று இவ்வாறான நோயாளிகளின் நோயை குணப்படுத்துகின்ற, உயிர்காக்கும் வேலையை பார்க்கின்ற இந்த வைத்தியர்களுக்கு ஒரு கரத்தினால் சம்பளம் வழங்கிவிட்டு அதே சமாந்தர சேவையில் காணப்படுகின்ற, அதே அரசு சேவையில் அதே சமாந்தர பதவியில் காணப்படுகின்றவர்களுக்கு இவ்வாறான போக்குவரத்து தொடர்பான மற்றைய கொடுப்பனவுகளும் வழங்கப்படுகின்றது ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் இது தொடர்பாக பல வருடங்களாக தொடர்ச்சியாகவே இந்த கோரிக்கைகளை விடுத்து வருகின்றோம். எனவே இந்த வைத்தியர்கள் நாடு தழுவியதான தங்களுடைய சேவைகளை மேற்கொள்கின்றார்கள். நாட்டில் உள்ள நாலாபுறங்களிலும் சென்று சேவை புரிகின்றார்கள். இவ்வாறு சேவை புரிகின்ற சந்தர்ப்பங்களில் எந்த விதமான போக்குவரத்து கொடுப்பனவும் இல்லாமல் தங்களுக்கு கிடைக்கின்ற சம்பளத்தினாலே தான் முழு சம்பளமும் இந்த போக்குவரத்துக்கு செலவழிந்து விடுகின்றது. சாதாரண பொது போக்குவரத்தில் சென்று வந்தால் கூட இந்த சம்பளங்கள் தீர்ந்து விடுகின்ற அளவில் தான் தற்பொழுது போக்குவரத்து கட்டணங்கள் கூட காணப்படுகின்றன, எரிபொருள் கட்டணங்கள் கூட காணப்படுகின்றன. எனவே வாகனம் ஒன்று வழங்கப்படுவதில்லை. அதே போன்று இந்த போக்குவரத்துக்கு தொடர்பான எந்த விதமான கொடுப்பனவுகளும் வழங்கப்படாத நிலையில் தங்களுடைய முழு சம்பளத்தையும் இவ்வாறு நாடு பூராகவும் சென்று வருவதற்கே செலவழிக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலை காணப்படுகின்றது. இந்த வைத்தியர்களுக்கு இவ்வாறாக வழங்கப்படாமல் இருக்கின்ற 22/99 என்ற சுற்று நிரூபத்தினூடாக வைத்தியர்களுக்கு வழங்கப்படுவதற்கு தேவையாக இருக்கின்ற இந்த போக்குவரத்து தொடர்பான கொடுப்பனவுகள் இந்த வைத்தியர்கள் அதே போன்ற விசேட வைத்திய நிபுணர்களுக்கு உடனடியாக வழங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக பல கட்டங்களில் பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கின்றோம், பல ஊடக மாநாடுகளை நடத்தியிருக்கின்றோம். கடந்த வரவு செலவு திட்டத்தின் கூட எங்களுடைய ஒரு கோரிக்கையாக நாங்கள் இதனை முன்வைத்திருந்தோம். இவ்வாறு இந்த நாட்டிலிருந்து பெருமளவான வைத்தியர்கள் வெளியேறி சென்றார்கள். அதன் ஒரு பிரதான காரணம் இந்த போக்குவரத்து தொடர்பான, இந்த பொருளாதாரம் தொடர்பான ஸ்திரத்தன்மையற்ற ஒரு நிலை காணப்பட்டது. இந்த வைத்தியர்களுக்கு வழங்கப்படுகின்ற மிக குறைந்த சம்பளத்திலேயே இந்த போக்குவரத்து தொடர்பான செலவுகளும் காணப்படுகின்றது. எனவே இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த நாட்டில் உள்ள சுகாதாரத்துறையை காக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நாட்டில் இலவச சுகாதாரத்துறை மேம்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த நாட்டில் மனித வளங்கள் காக்கப்பட வேண்டும். இந்த நாட்டில் விசேட வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் தக்க வைக்கப்பட வேண்டும். அவ்வாறு தக்க வைக்கப்படுவதற்காக அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த சம்பளங்கள் தொடர்பாக, கொடுப்பனவுகள் தொடர்பாக அரசாங்கம் உரிய கவனம் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கோரிக்கையாக விடுக்கின்றோம். எனவே இந்த 22/99 என்ற சுற்று நிரூபத்தினூடாக இந்த வைத்தியர்களுக்கு ஒப்பான சமாந்தர சேவையில் இருக்கின்ற மற்றவர்கள் இதனை பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் வைத்தியர்களுக்கு மாத்திரம் வழங்கப்படாமல் இருப்பது ஒரு குற்றமாக, ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே வைத்தியர்களுக்கும் இந்த போக்குவரத்து தொடர்பான நாடு பூராகவும் திரிந்து வேலை பார்க்கின்ற தங்களுடைய சம்பளத்தினாலே தங்களுடைய முழு சம்பளத்திலே இந்த போக்குவரத்துக்காக செலவழித்து இவ்வாறு நோயாளிகளின் நோயை குணப்படுத்துகின்ற வேலையை செய்கின்ற, உயிர்காக்கும் சேவையை பெறுகின்ற வைத்தியர்களுக்கு இந்த 22/99 தொடர்பான சுற்று நிரூபம் தொடர்பான போக்குவரத்து கொடுப்பனவுகள் வழங்கப்பட வேண்டும். இதன் மூலமாக இந்த நாட்டில் மென்மேலும் வைத்தியர்கள் தக்க வைப்பதை உறுதி செய்து கொள்ள முடியும், ஊக்கப்படுத்த முடியும் என்பதையும் நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.